எஸ்ஐஆரில் சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருந்தால் அதனை திமுக தகர்த்தெறியும் என்று இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தெரிவித்துள்ளார் பூங்காவை ஆய்வு செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார் திராவிட முன்னேற்ற கழகம் மாத்திரம்தான் இன்றைக்கு களத்தில் நின்று கொண்டிருக்கின்றது அதில் இருக்கின்ற குளறுபடிகளை கலைந்து அதில் இருக்கின்ற சூட்சியமங்களை தகர்த்தெறிந்து சூழ்ச்சி வலை பின்னப்பட்டிருந்தால் அதை அறுத்தெறுகின்ற அனைத்து வியூகங்களையும் மாண்மிகு தமிழகத்துடைய முதல்வர் ஒன்றியத்துடைய இரும்பு மனிதர் எங்கள் உயிரினும் மேலான அன்பிற்கினிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் பல்வேறு வகையில் அதற்குண்டான ஆக்கப்பூர்வமான வியூகங்களை வகுத்துக் கொண்டிருக்கின்றார் அதில் ஒரு பகுதியாகத்தான் நேற்றைக்கு முன்தினம் கூட குளத்தூருக்கு வருகை தந்தபோது களப்போராளிகளாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு களத்திலே நின்று திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றியை உறுதி செய்கின்ற பாகம் அவர்களை சந்தித்து அவர்களுக்கு தேவையான அறிவுறுகளை கூறிக்கொண்டிருக்கின்றார் தொடர்ந்து எப்படிப்பட்ட வஞ்சக சூழ்ச்சி வலையை ஒன்றியம் விரித்தாலும் அதை அறுத்தெறிந்து கிழித்தெறிந்து திராவிட முன்னேற்றக் கழகம் எப்பொழுதும் போல் இந்த இயக்கத்தின் நிறுவனக் கொடி பட்டோலி வீசி பறக்கும் உதயசூரியன் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தகத்தகாயமாக ஒழிக்கும்